இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நாள். இன்று வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை சரியாக பயன்படுத்துங்க. ஒரு துண்டு வெல்லம் போதும் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம், தவற விட்டுடாதீங்க. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே வரும். அபிஜித் நட்சத்திரம், இப்போ நான் சொல்ல போகிற அந்த அபிஜித் நட்சத்திர நாள் அப்படிங்கிறது எப்பயாவது மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வரும். ஆனால் இந்த நட்சத்திரமானது மிக அரிதாக இந்த மாதிரி ஒரு நாளில் வருது. அது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது நடுப்பகல் இருக்கு இல்லையா, மதியம் பன்னிரெண்டு மணி, அந்த பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி இருபத்தி நாலு நிமிடம், பின்னாடி இருபத்தி நாலு நிமிடம், மொத்தம் நாற்பத்தி எட்டு நிமிடம் வரும். அதாவது பதினொன்று முப்பத்தி ஆறு காலையில் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் இருந்து மதியம் வந்து பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரை வரக்கூடியது இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது. அபிஜித் அப்படின்னாவே வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த நேரத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அது வெற்றியில முடியும். எந்த ஒரு நல்ல வேலை தொடங்கினாலும் அதனால இந்த நேரத்தில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சத்தோட சில யோகங்களோட சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்து அது விலை மதிப்பற்றதாகவும் அற்புதமானதாகவும் மாறுமா. சில நாட்களில் தான் அந்த மாதிரி வரும். சில திதிகள், நட்சத்திரம், ராசி அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த முகூர்த்தமும் வர்றப்ப அது வந்து மிக சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும் அந்த நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா முழு வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில முகூர்த்தங்களை நம்ம அதை தவற விட்டுடவே கூடாது. நான் சொல்லுவது அபிஜித் முகூர்த்தத்தை பத்தி. இப்ப நம்ம பார்க்க போறது அபிஜித் நட்சத்திர நாள். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவுல ஒரு நட்சத்திரம் இருக்கு. நமக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் நமக்கு தெரியும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை தாண்டி ஒரு நட்சத்திரம் இருக்கு, அது இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து உத்திராடத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த நாள்ல நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து இந்த ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா சந்திரனோட மனைவிகளாக ஜோதிட சாஸ்திரத்திலையும் புராணங்கள்லையும் சொல்லப்படும். ஆனா இந்த இருபத்தி எட்டாவது அபிஜித் நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பகவானோட தனிப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு பகவத்கீதையில தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை, இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கலியுகத்துல மக்கள் தவறாக பயன்படுத்திடுவாங்கன்னா கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயிலிறகுகளை ஒளிச்சு வச்சதாக சாஸ்திரம் வந்து சொல்லுது. இந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வெற்றியில முடியும் அப்படிம்பாங்க. அதனால நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு செயல் செஞ்சீங்கனாலும் இந்த நாட்களில் நம்ம தொடங்கலாம். டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அன்றைய தினம் திருவோண நட்சத்திரம் வருது. சரி, திருவோண நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை அஞ்சு முப்பத்தி ஒன்று வரையும் உத்ராடம். அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரம் ஆரம்பித்து இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை காலையில் ஆறு இருபத்தி அஞ்சு வரையும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதனால் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா முழுவதுமாக திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதனால் இந்த நாள் பெருமாளுக்கும் விசேஷமான நாள், முருகனுக்கும் விசேஷமான நாள். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு சில சமயங்களில் மாற்றி சொல்கிறாங்க. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒருத்தர் சொல்லுவாங்க, திருக்கணிதம் படி ஒருத்தர் சொல்லுவாங்க. அதனால் சில நேரங்களில் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை அஞ்சு பத்தொம்போதுல இருந்து அஞ்சு நாற்பத்தி மூணு வரையும் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிடங்கள். இந்த நேரத்தில் என்னால் செய்ய முடியல, அபிஜித் நட்சத்திர நேரமே எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, அந்த நேரத்தில் நான் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க இன்று இரவு எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஓரையிலையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வேண்டுகோளை முதல்ல சொல்லிட்டு ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அதில் நெய் தீபம் ஏற்றிருங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை சொல்லணும். ஆனால் உங்களுக்கு பல கோரிக்கை இருக்கலாம், பல இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரே ஒரு கோரிக்கையை தான் வைக்கணும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அடுத்தவங்களை கெடுக்கும்படி எந்த வேண்டுகோளையும் நீங்கள் வைக்கக்கூடாது. கடைசியில் நெகட்டிவாக நமக்கே வந்து சேர்ந்துரும். அதனால் செய்யக்கூடாது. இந்த நெய் அகல் விளக்கில் மகாலட்சுமிக்கு பிரியமான பச்சைக்கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த பச்சைக்கற்பூரை பவுட்ரு பண்ணி அதில் கொஞ்சோண்டு அந்த நெய்யில் போட்டுடுங்க. இது மாதிரி செய்கிறப்ப லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, நான் சொல்லக்கூடியதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுகோளானது பலிக்கும். கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை தீரும். பணம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். எவ்வளவு வேண்டுமோ, அதாவது உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப அது உங்கள் கையில் வந்து சேரும். உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம், எல்லா தேவையும் சொல்லக்கூடாது. எது மொதல் தேவையாக இருக்கோ அந்த தேவையை மட்டும் இறைவன்ட்ட சொல்லணும். இப்போ இந்த நெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை நீங்கள் சொல்லணும். ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதீனாம் பவதா வலம் சுத பரிபாலாய சரணாகத பாஹிமாம். இதுதான் அபிஜித் நட்சத்திரத்திற்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அரச இலை எடுத்துக்குங்க. அரச இலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க செம்பருத்தி இலை கூட எடுத்துக்கலாம். இப்போ அந்த அரச இலையில ஒரு துண்டு வெல்லம் வச்சு அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக சாமிக்கு வந்து எது வச்சிருந்தாலும் கூட இந்த இலையில வந்து இந்த வெள்ளத்துண்டை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, சீக்கிரம் உங்கள் மகனுக்கு திருமணமாகணும் அப்படின்னா, இறைவா என்னுடைய மகனுக்கு சீக்கிரம் திருமணமாகணும், என்னுடைய வேண்டுதல் நிறைவேறி எனக்கு வாழ்க்கையில் இனிப்பான செய்தி கிடைக்கணும், என் வாழ்க்கை இனிப்பாக இருக்கணும் இப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் வேர்டை பயன்படுத்தி நீங்கள் வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு இந்த வெள்ளத்துண்டு அங்கேயே சாமிக்கிட்டேயே ஒரு ஒன் ஹவர் வச்சிருங்க. அந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நீங்கள் முருகனுக்குரிய மந்திரத்தையும் இந்த அபிஜித் நட்சத்திர நாளுக்குரிய மந்திரத்தையும் சொல்லிட்டு உங்கள் வேண்டுதலையும் சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அப்படியே வச்சிடுங்க. இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு பிறகு எடுத்துடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே சாமிக்கிட்டேயே அந்த தீபம் எரியும் வரையும் இருக்கட்டும். பிறகு அதை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டு நில வாசல்ல வச்சிருங்க. நிலவாசல் அப்படிங்கிறது நம்மளுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வாசம் செய்யக்கூடிய இடம். அந்த இடத்துல இந்த அரச மர இலையில இருக்கக்கூடிய இந்த வெள்ளத்துண்டோட நம்ம அப்படியே வைக்கிறோம். இதை வந்து ஏதாவது ஒரு ஜீவராசி, எறும்போ இல்லை எந்த ஜீவராசி சாப்பிட்டாலும் சரி, எல்லா உயிரினங்கள்லையும் கடவுளை பாரும்பாங்க. அதனால எந்த உயிரினம் அதை சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த உயிரினத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த நில வாசல்ல நம்ம வைக்கிறதன் மூலமாக குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும், முருகனோட அருளும் பெருமாளோட அருளும். அபிஜித் நட்சத்திரம் இல்லையா, அதனால இந்த தெய்வங்களோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வேண்டுதல் வந்து சீக்கிரம் நிறைவேறும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.